வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். அழகான ரிங்கு, ஆனால் ஸ்டோன் கிடையாது. நான் தான் இந்த ஸ்டோன்ஸ்லாம் வந்து கம் ஃபேஸ் பண்ணி ஸ்டிக் பண்ணியிருக்கேன், அதாவது ஒட்டியிருக்கேன். பள்ளமாக அதில் கொஞ்சம் போல் ஃபுல்லாக வந்து ஹோல்ஸ் இல்லாமல் கொஞ்சம் பள்ளமாக இருந்தது. அதில் வந்து அதற்கேற்ற மாதிரி ஸ்டோன்ஸ் வந்து கடையில் வாங்கி அதை வந்து நான் அதில் வந்து ஒட்டிட்டேன். இதை பாருங்கள், இந்த மாதிரி குமிழாக இருக்கும் அடியில், மேலே வந்து ஸ்டோன்ஸ் இருக்கும். இந்த ஸ்டோன்ஸ் வந்து லூஸில் வந்து நமக்கு 50 கிராம் 100 கிராமில் கிடைக்கிது. ஒயிட் கம் எடுத்துக்கோங்க. ஒயிட் கம்முக்கு பதில் குயிக் ஃபிக்ஸ் அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்து பயன்படுத்தலாம். கல் வந்து ஸ்டோன் விழாமல் இருக்கும். இப்போ வந்து நான் ரிங்கை வந்து கையில் மாட்டியிருக்கேன். ஷார்ப்பான ஒரு டூல்ஸ் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்டிக்கு தான் எடுத்திருக்கேன், டூத் பிக்ஸு. இந்த ஸ்டிக்கை வச்சு நான் வந்து அந்த ஹோல்ஸில் இருக்கிற அதில் ஏதாவது டஸ்டெல்லாம் இருந்தால் அதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடணும். இந்த மாதிரி உள்ளே இருந்து, ஏன்னா வந்து கல் வந்து உள்ளே போய் பதியணும் அந்த மாதிரி. இப்போ என்கிட்ட இருக்கிறது கல் வந்து மேலே தெரிகிற மாதிரி தான் இருக்குது. என்கிட்ட இருந்த கல் தான் இது. வீட்டிலே நான் வந்து கிராஃப்ட் கிளாஸஸ் எடுக்கிறதுனால அந்த மாதிரி என்கிட்ட ரெடிமேடாக எல்லாமே இருக்கும் கொஞ்சம் கொஞ்சம். அந்த கல்லை தான் நான் இந்த மோதிரத்தில் ஒட்ட போகிறேன். இப்போ வந்து எந்த மோதிரத்தில் ஒயிட் கம் வந்து நான் ஸ்டிக் வச்சு அந்த ஷார்ப்பில் எடுத்து அந்த ஹோல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது ஃபுல்லாகவே வந்து நான் கம் ஃபேஸ் பண்ணிவிட்டு இங்கே வந்து நான் ஒயிட் ஸ்டோன் வந்து சென்டரில் வைக்கலான்ட்டு ஒயிட் ஸ்டோன் எடுக்கிறேன். கம்மு வந்து நம்ம அந்த ஸ்டிக்கில் வந்து கொஞ்சம் தொட்டுட்டு ஒயிட் ஸ்டோன் எடுத்து நம்ம சென்டரில் வைக்கணும். ரொம்ப சின்ன சின்ன கல்லுன்றதுனால நம்ம கையில் எடுத்து வைக்கிறது வந்து சிரமமாக இருக்கும். வளையல் கூட பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் இருக்கிற வளையல் வந்து பேஸ் வந்து ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் ஷாப்பில் வந்து கிடைக்கிது. அந்த கடையில் வந்து நீங்கள் அந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கிற வளையல் வாங்கிட்டு அந்த ஹோல்ஸில் வந்து நீங்கள் கம் ஃபேஸ் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ரிங்கில் சுற்றி நடுவில் வந்து ஒயிட் ஒட்டியிருக்கேன். அதுக்கு பக்கத்தில் சுற்றி ரவுண்டாக 4 ஸ்டோன்ஸு ஸ்டிக் பண்ண ஒட்டுற மாதிரி இருக்குது. நான் கம்மு வந்து வெளியில் வந்தாலும் அது ட்ரை ஆனால் நம்மளோட ரிங் ஃபஸ்ட்டு எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ எல்லா ஹோல்ஸ்லேயும் கம்மு வந்து நான் அப்ளை பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு ஒவ்வொரு ஸ்டோன்ஸாக எடுக்கிறேன். ஒயிட்டு வந்து சென்டரில் நம்ம ஒட்டிட்டோம் இல்லைங்களா. அடுத்து என்கிட்ட இருக்கிறது ரெட்டும் அண்டு க்ரீன் ஸ்டோன் இருக்குது. நான் வந்து க்ரீன் ஸ்டோன்ஸ் வந்து எடுத்து அதை சுற்றி 4 ஹோல்ஸ் இருக்கும். சென்டரில் ஒயிட்டு, அதை சுற்றி 4 ஹோல்ஸ் இருக்குது. அதில் வந்து நான் க்ரீன் ஸ்டோன்ஸ் வந்து ஒவ்வொரு ஹோல்ஸ்லேயும் கையில் எடுத்து வைக்கிறேன். ஸ்டிக்கில் எடுத்து வைக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருந்தது. நான் கையில் கொஞ்சம் பொறுமையாக எடுத்து அந்த ஹோல்ஸில் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி வைக்கிறேன். இந்த ஒர்க்கு வந்து மெதுவாக பொறுமையாக பண்ணணும். நம்ம எல்லா ஹோல்ஸ்லேயும் ஸ்டோன்ஸ் வந்து ஒட்டிட்ட பிறகு அது ட்ரை ஆகிறதுக்கு டைம் கொடுக்கணும். அப்போ தான் ஸ்டோன்ஸ்லாம் கீழே விழாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் எல்லாமே ஒவ்வொன்றா வைக்கிறேன். பள்ளம் வந்து அந்த ஹோல்ஸ் வந்து கொஞ்சம் ஆழமாக இருந்தால் நம்ம ஒட்டுற ஸ்டோன்ஸ் வந்து கீழே விழவே விழாது. எந்த வந்து ரொம்ப ஆழம்ன்ட்டு இல்லை, ஓரளவுக்கு பரவாயில்ல. நான் க்ரீன் வந்து அந்த 4 ஹோல்ஸில் க்ரீன் ஸ்டோன்ஸ் வந்து ஒட்டிகிட்ருக்கேன். அது கரெக்டாக பர்ஃபெக்டாக வைக்கிறதுக்கு தான் நமக்கு டைம் ஆகும். இப்போ பாருங்கள், 4 சைடும் ஒட்டிட்டோம். அதை சுற்றி ரவுண்டு சர்க்கிளில் வந்து ரெட்டு ஸ்டோன்ஸ் ஒட்டலான்னு பார்க்குறேன். நம்மளுடைய விருப்பம்தான். ரெட் அண்டு க்ரீன் மிக்ஸ் பண்ணி கூட ரெட்டு க்ரீனு ரெட்டு க்ரீன் அந்த மாதிரி இது பண்ணலாம். ஒயிட் சென்டர், அடுத்து க்ரீனு, அதுக்கு சுற்றி வந்து நீங்கள் ரெட்டு கூட ஸ்டிக் பண்ணலாம். நான் இப்போ வந்து க்ரீன் கலர் முடிச்சிட்டேன். அடுத்த சர்க்கிளுக்கு நம்ம வந்துட்டோம். இப்போ நல்லா பாருங்களேன், கையில் அட்ஜஸ்ட் பண்ணி அந்த இதை வந்து பர்ஃபெக்டாக சென்டரில் வந்து அந்த ஹோல்ஸில் உட்கார்ற மாதிரி அந்த ஸ்டோன்ஸை ஃபிட் பண்ணிட்டேன். அடுத்த இதில் நான் கம் அப்ளை பண்ணுறேன். ரெட் ஸ்டோன், ஸ்டோன்ஸில் நம்பர் இருக்குங்க. நம்பர் 2, நம்பர் 1, நம்பர் 0. இந்த ஸ்டோன் வந்து குந்தன் ஸ்டோன் கிடையாது, அமெரிக்கா டைமண்டும் கிடையாது, ஆர்டினரி ஸ்டோன். அதாவது கோல்டில் வந்து பதிப்பாங்க இல்லைங்களா, ஸ்டோன்ஸ்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த ஸ்டோன் வெரைட்டிஸில் இதுலேயும் ரேட் அதிகமாகவும் இருக்குது, கம்மியானது இருக்குது. ஷைனிங் இருக்கும். ரேட் அதிகமாக கொடுத்து வாங்குறதுல வந்து கலர் வந்து அந்த கல்லில் வந்து ஷைனிங் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம வந்து சூஸ் பண்ணி வாங்குறது தான். நான் சுற்றி வந்து ரெட்டு ஸ்டிக் பண்ணிகிட்ருக்கேன்.
நம்ம ஒட்டும்போது கையில் வந்து நம்ம ஒட்டுன க்ரீன் கூட வந்துடும். ஏன்னா அது காயணும், காய்ந்து அது ட்ரை ஆக நம்ம டைம் கொடுக்கணும் இல்லைங்களா? அதனால் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக ஒட்டுங்க. அப்படியே மெல்ல ஒவ்வொன்றா நான் ஒட்டிட்டு வரேன். இந்த ஸ்டோன்ஸ் வந்து நான் வேறு கிராஃப்ட்டுக்காக வாங்கினது. இப்போ வந்து இந்த ரிங்கில் வைக்கிறதுக்கு எனக்கு பயன்படுது. இங்கே பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். பிளெயினான ரிங்கை ஸ்டோன்ஸ் ஒட்டி அதோட மதிப்பை கூட்டுறது மட்டும் இல்லை, அதை அழகையும் நம்ம அதிகப்படுத்த முடியும். வீட்டில் இருந்து பிஸ்னஸ் செய்கிறவங்க இந்த மாதிரி ரிங்கெல்லாம் வந்து மொத்த வியாபார கடை பாரிஸில் வந்து போனீங்கன்னா கிடைக்கும். பாரிஸில் வந்து உங்களுக்கு வந்து நாராயண முதலி ஸ்ட்ரீட்டு பெருமாள் தெருன்ட்டு இருக்கு. ஹார்ட் அண்ட் கிராஃப்ட் ஷாப்புன்னு கேட்டு அந்த ஷாப்பில் உங்களுக்கு தேவையான பேங்கிள்ஸ் பேஸ் எல்லாம் இருக்கும். அங்கே ஜுவல்லரி மேக்கிங்ஸ் மெட்டீரியல்ஸ் வந்து விற்கிற ஷாப்பு இருக்குது நிறைய வரிசையாக. அவங்கக்கிட்ட வந்து பேஸ் மட்டும், அதாவது ஹோல்ஸில் கல் பதிக்கிற மாதிரி வளையல் பேஸு, அப்புறம் ஹியரிங் பேஸு மட்டும் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் தனியாக வாங்கி நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணி அதை வந்து நல்ல அட்டையில் வந்து அதுக்குன்னே ஜுவல்ஸ்க்கு சேல்ஸ் பண்ணுறதுக்குன்னே அவங்க வந்து பேக்கிங் கவர் வச்சுருக்காங்க, பேக்கிங் அட்டை மாதிரி வச்சுருக்காங்க. இந்த செஞ்ச இயரிங்கெல்லாம் நம்ம வந்து அதில் அந்த அட்டை வந்து சின்னதாக தான் இருக்கும். ஸோ ஷைனிங்காகவும் இருக்கும், பிளெயினாகவும் இருக்கும். அதில் வந்து மாட்டி நம்ம கவரில் பேக் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வாங்கி நீங்கள் பிஸ்னஸாக செய்யணும் அப்படின்னு எண்ணம் கொண்டீங்கன்னா இந்த மாதிரி வாங்கி நீங்கள் வீட்டில் இருந்தே சம்பாதிக்கலாம். கண்டிப்பாக இந்த வந்து லைக் பண்ணி எல்லாரும் வாங்குவாங்க. இப்போ பாருங்கள், கிளிப்பெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா பேஸ் வாங்கி நீங்கள் மேலே வந்து, அதாவது பள்ளமாக ஹோல்ஸ் இருக்கணும், முழுமையாக இல்லைன்னா கூட பள்ளமாக கொஞ்சம் ஹோல்ஸ் இருந்தால் தான் நமக்கு இந்த மாதிரி ஸ்டோன்ஸை ஒட்ட முடியும். அது இல்லாமல் பிளெயினாக இருக்கிறதுல நீங்கள் ஸ்டோன்ஸு ஒட்டவே முடியாதுங்க. பிளாஸ்டிக்கில் வந்து நீங்கள் ஹோல்ஸ் வந்து நெருப்பில் காமிச்சு ஒரு ஊசி, குண்டூசி இல்லைன்னா வடக்குச்சி லைட்டாக ஹீட் பண்ணி எங்கே ஹோல்ஸ் வைக்கணுமோ அந்த இடத்துல நீங்கள் டிசைன்ஸ் ஹோல்ஸ் போட்டுட்டு அந்த இடத்துல நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வந்து ஒட்டலாம்.
என் மேல கூட பூச்சி ஈசலா? ஈசலா?
இப்போ நான் வந்து ஃபினிஷிங்
இங்க ஏஞ்சிட்டான்
பண்ணுற நிலைமைக்கு வந்துட்டேன். இந்த பாருங்கள், முடிக்கிற தருவாயில் வந்திருக்கேன். நான் வந்து ஃபுல்லாகவே ரெட்டு கொடுக்கலாம் தான் நினச்சேங்க. அடுத்து வந்து ரெட் அண்ட் க்ரீன் வந்து மாறி மாறி நான் வச்சிட்டேன். அது நல்லா இருக்கும்னு நினச்சி அந்த மாதிரி வச்சுட்டேன். முடிஞ்சது. சூப்பராக அருமையாக ஸ்டோன் ரிங் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.